வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணோ. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணோ. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரனெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளும் ஆகி இனிமையுமாகி வருவோனே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணோ. மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமம் உடையோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணோ. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.